Praise the Lord. Hi friends, இயேசு நல்லவர்.
இல்லக்கா, இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர்.
ஆமென். இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர்னு ஏன் சொல்றோம் தெரியுமா?
இயேசு நமக்காக சிலுவையில் மரிச்சாரு, அதுக்காக தான் சொல்றோம்.
இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர். இயேசு ஏன் சிலுவையில் மரிச்சாருன்னு தெரியுமா?
நம்ம பாவத்தெல்லாம் மன்னிக்க தான்.
நம்ம என்னடி பாவம் செஞ்சோம்?
நம்ம முன்னாடி செஞ்ச பாவம் நம்மள பிடிச்சிக்கிச்சு.
அந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்க இயேசு சிலுவையில் மரிச்சார்.
நமக்காக உசுரே கொடுத்தாங்கக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்காக உசுறு கொடுத்தது யார் தெரியுமா?
இயேசு கிறிஸ்து தான்.
அந்த இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அல்லேலூயா.